அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எல்லோருமே கோவிலுக்கு போகக்கூடிய பழக்கம் இருக்கும். அப்படி கோவிலுக்கு போகும்போது நிலைவாசல் வாசற்படியை தாண்டி போகணுமா, மிதிச்சு போகணுமா? ஒரு சிலர் அந்த நிலைவாசற்படியை தொட்டு வணங்கிட்டு போவாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த நிலைவாசல் படியை மிதிச்சுட்டு போனால் என்ன பலன், தாண்டி போனால் என்ன பலன், அதை தொட்டு வணங்கினா என்ன மாதிரியான அற்புதமான விஷயங்கள் ஏற்படும் அப்படின்னு சுவாரஸ்யமான பல தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம வீடு கட்டும் போதே நம்மளுடைய தலைவாசல் நிலைவாசலில் பஞ்ச உலோகங்களை வைத்து நம்முடைய குலதெய்வத்தை வைத்து வாசக்கால் அடியில் பதிச்சு அந்த நிலைவாசலை வைப்போம். அந்த நிலைவாசல் தான் நம்மளுடைய குலதெய்வமாகவும் மகாலட்சுமியாகவும் நம்ம கருதுவோம். அப்படி விசேஷ சக்தி பெற்ற நம்ம வீட்டு நிலைவாசல உக்காந்தாலே தப்பு அப்படின்னு நம்ம வீட்டு பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இருக்கும்போது கோவில் இருக்கக்கூடிய நிலைவாசல் வாசற்படி எந்த அளவுக்கு சக்தி பெற்றதாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்வதற்கு முன்பு புறம் அகம் இதை இரண்டையும் பரிசுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதற்காகத்தான் நல்லா தலைக்கு குளிச்சுட்டு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாமிசு சாப்பிடாம கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தீட்டான எந்த ஒரு விஷயம் இல்லாத காலகட்டத்தில் கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலுமான எல்லா கோவில்களிலுமே நீர்நிலைகள் இருக்கும். ஆறு, குளம், கிணறு, அப்படி இல்லையா ஒரு தண்ணீர் டேப்னாச்சும் வச்சிருப்பாங்க. அந்த தண்ணியில நம்முடைய பாதங்களையும் கைகளையும் நன்றாக கழுவிய பிறகு கொஞ்சம் தண்ணீர் எடுத்து தலையில தெளிச்சுக்கிட்டு கோவிலுக்கு போகணும் அப்படின்னுவாங்க. காலையில் நம்ம குளிச்சாலும் கோவிலுக்கு செல்லக்கூடிய அந்த இடப்பட்ட காலத்தில் நமக்கு தெரியாமல் ஏதாவது தோஷம் பட்டிருந்தாலோ ஏதாவது தீட்டு பட்டிருந்தாலோ அது விலகுவதற்காக இந்த செயல்முறை நாம் செய்யணும். தண்ணீருக்கு தோஷம் நீக்கக்கூடிய அற்புதமான சக்தி உண்டு. பெரும்பாலும் எல்லா மதங்களிலுமே புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு ஒற்றுமையான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு புனிதமான இந்த நீரை கொண்டு நமக்கு தெரியாமல் நம்ம மேல இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தோஷங்களை நீக்குவதற்கு நம்ம பயன்படுத்தணும். பிறகு கோவிலுக்குள் சென்று இறை வழிபாடு செய்வதற்கு முன்பு கோபுரங்கள், கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசங்களை வழிபாடு செய்ய வேண்டும். இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில புண்ணியங்கள் பெறுவதற்காக பல்வேறு விதமான செயல்கள் செய்கிறோம், தானங்கள் செய்கிறோம், வேள்விகள் நடத்துகிறோம், யாகங்கள் நடத்துகிறோம். ஆனால் கோபுரம் தரிசனம் செய்வதன் மூலம் கோடி புண்ணியம் கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த கோபுரம் தரிசனம் செய்துவிட்டு கோவிலுக்கு செல்வது ரொம்பவும் ரொம்பவும் சிறப்பு. இப்போ கோவிலுடைய நிலைவாசற்படி, வாசற்படி இதை தாண்டி செல்லலாமா, மிதித்து செல்லலாமா, தொட்டு வணங்கி செல்லலாமா?
நாம் புறம், அதாவது நம்மளுடைய உடலை நீரை கொண்டு தூய்மை செய்து விட்டோம். நம்முடைய அகம், நமக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், கவலைகள், வேதனைகள், கஷ்டங்கள், பாவங்கள், நமக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கெட்ட விஷயங்கள் அனைத்தையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலைவாசப்படி. இந்த நிலைவாசப்படியை நீங்க மிதிச்சுட்டு போனீங்க அப்படின்னா நமக்குள் இருக்கக்கூடிய இவை அனைத்துமே அப்படியே நமக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தீய சக்திகள், தீய எண்ணங்கள், கவலைகள், வேதனைகளுடன் சென்று நீங்க கருவறையில இறை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அந்த கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தி, நேர்மறையான ஆற்றல் எவ்வாறு நமக்குள் வரும், கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? அதனால நிலைவாசப்படியை மிதிச்சுட்டு உள்ள போகக்கூடாது. நிலைவாசப்படியை நீங்க தாண்டி உள்ள போறீங்க அப்படின்னா உங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த எதிர்மறையான விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், தீய விஷயங்கள், கவலைகள் அனைத்தும் அகன்றுவிடும், நீங்கிவிடும். அந்த நிலைவாசப்படி அப்படியே அது உறிஞ்சி எடுத்துரும் அப்படின்னு சொல்றாங்க. கோவில் கருவறை என்பது பல்வேறு விதமான அபிஷேகங்கள், அலங்காரங்கள், ஆராதனைகள், மந்திரங்கள், மேலும் புனிதமாக கருதப்படக்கூடிய வாத்தியங்கள், இது போல நேர்மறையான ஆற்றல்களை கொண்டு உருவாக்கிய ஒரு நேர்மறை ஆற்றல் சமுத்திரமாக இருக்கும். அதனால தான் கருவறையில் எப்போதுமே நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும். நமக்குள்ள பல்வேறு விதமான கவலைகள், கஷ்டங்கள், வேதனைகள் இருந்தாலும் அந்த கருவறையில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை நம்ம தரிசிக்கும் போது அப்படியே பரிசுத்தமாக, நிம்மதியாக, புதுவிதமான ஆற்றல், ஒரு மனநிறைவு, ஒரு சந்தோஷம், நிம்மதி கிடைத்த ஆனந்த கண்ணீர் வரும். நம்ம மனதில் இருக்கக்கூடிய எல்லா கவலையும் எல்லா கஷ்டமும் அந்த நிலைவாசப்படி எடுத்துருச்சு. இப்ப மனதிற்குள் எந்தவித வேதனையும் கவலையும் இல்லாமல் வெற்றிடமாக நம்ம இறைவனிடம் செல்லும் போது அந்த இறைவனிடம் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ஆற்றலையும் அருள் பிரசாதத்தையும் அந்த தெய்வீக சக்தியும் பரிபூர்ணமாக நிரம்பி சந்தோஷமாக நம்ம வெளியே வருவோம். அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள், பெரியவங்க கோவில் இருக்கக்கூடிய வாசப்படியை தாண்டி செல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வாறு தாண்டி செல்லும் போதுதான் நமக்குள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட விஷயங்களும் அந்த நிலைவாசப்படி எடுத்துக்கொண்டு வெற்றிடமாக நம்முடைய ஆன்மா, நம்முடைய மனசு அந்த இறைவனிடம் செல்லும் போது அந்த இறைவனிடம் இருக்கக்கூடிய அந்த கருவறையில் இருக்கக்கூடிய அந்த நேர்மறையான ஆற்றலை, சக்தியை, புனிதமான அருளை பரிபூர்ணமாக நிரம்பி ஆனந்த கண்ணீருடன் நம்ம வேண்டுதலை நிறைவேறுவதற்கான சக்தியுடன் நம்ம சாமி தரிசனம் செய்துவிட்டு வெளியே வருவோம். மூணாவதா ஒரு விஷயம் சொன்னாங்க, அந்த நிலைவாசப்படியை தொட்டு வணங்கிட்டு ஒரு சிலர்லாம் உள்ள போவாங்க. அது இன்னும் இன்னும் சிறப்பு, அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்பவும் புனிதமாகவும் தெய்வீக சக்தி பெற்றதாகவும் கருதப்படுது. நிலைவாசலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய துவாரபாலர்கள், இவர்களை வணங்கி இவர்களுடைய அனுமதி பெற்ற பிறகுதான் கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய இறைவனை நம்ம தரிசிக்கணும் அப்படின்னு ஐதீகங்கள் சொல்லுது. அவ்வாறு செய்யும் போதுதான் கடவுளுடைய அருளும் ஆசியும் அதீதமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நிலைவாசப்படியை தொட்டு வணங்கிட்டு துவாரபாலர்களை அனுமதி பெற்று நீங்க இறை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்க செய்த அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு நீங்க கேட்குற எல்லா விஷயத்தையும் கடவுள் சரியான நேரத்தில் உங்களுக்கு தகுதி வரும்போது உங்களுக்கு நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லப்படுது. கோவிலுக்கு செல்லும்போது வரிசையில் நின்று இறை வழிபாடு செய்வது, அந்த வரிசையில் நிற்கும் நேரத்தில் அந்த இறைவனுடைய மந்திரத்தையோ இறைவனுடைய நாமத்தையோ உச்சரித்து கொண்டே செல்ல வேண்டும். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுவதற்காக அந்த பிரார்த்தனையை இறைவனிடம் வேண்டிக் கொண்டே செல்ல வேண்டும். எனக்கு டைம் கிடையாது, நான் விஐபி அப்படின்னு ஒரு சிலர்லாம் சாமி தரிசனம் செய்துவிட்டு வரக்கூடிய எதிர் திசையில் சென்று இறை வழிபாடு செய்வாங்க. இது சரியா தவறா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, கடவுளிடம் நம்ம வந்துட்டோம், கடவுளை பார்க்கணும், நம்ம நேரம் ஒதுக்கிட்டோம். ஆனால் அந்த நேரத்தில் கூட எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லி எதிர் திசையில் சென்று இறை வழிபாடு செய்வது பாவத்திற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அந்த நேரத்தில் எதிரில் வரவங்களை இடிச்சுக்கிட்டு கோவில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இடையூறு தருவது போல இருக்கும். பெரும்பாலும் கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யும் போது சிறிதளவு கூட அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கோ அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கோ எந்தவித இடையூறும் இல்லாமல் இறை வழிபாடு செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக முழுமையாக கிடைக்கும். உங்களால் அவர்கள் மனதளவிலும் உடலளவிலும் எந்த ஒரு இடையூறும் ஏற்படக்கூடாது. அதனால தான் பெரியவங்க கோயிலுக்கு செல்லும்போது கூட சரியான முறையில் ஆடைகளை உடுத்திட்டு போகணும். அந்த ஆடைகளாலும் ஆபரணங்களாலும் மற்றவர்கள் மனதில் எந்த ஒரு சலனமும் சபலமும் ஏற்படக்கூடாது. இன்றைய அளவில் சில கோவிலில் சில ஆடைகள் விதிமுறைகளோடு அனுப்புவாங்க. நம்மளுடைய பாரம்பரிய ஆடைகளோடு தான் பெண்களும் சரி ஆண்களும் சரி இறை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சில ஐதீகங்கள் இருக்கு. ஏன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மற்றவர்களுக்கு அந்த ஆடையால் எந்தவித சலனமும் சபலமும் ஏற்பட்டு விடக்கூடாது, இறை வழிபாட்டில் எந்தவித சிதறலும் ஏற்படக்கூடாது, அந்த இறைவனுடைய அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அளவுக்கு கட்டுப்பாடு, இந்த அளவுக்கு விதிமுறை. நாகரீகம் வளர்ந்தாலும் அட்வான்ஸ் டெக்னாலஜி வளர்ந்தாலும் இறை வழிபாடு இறை வழிபாடு தான். அதை எவ்வாறு செய்ய வேண்டுமோ அவ்வாறு தான் செய்ய வேண்டும். கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஒரு நாளை ஒரு நேரத்தை நம்ம ஒதுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாள் அந்த நேரம் முழுவதும் அந்த இறைவனுக்காக உங்களுடைய எண்ணத்தையும் சிந்தனையும் மனதையும் நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா அந்த இறைவனுடைய அருளும் ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கும். நாம் ஒவ்வொரு முறை கோவிலுக்கு போகும்போது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய வாசப்படியை மதிச்சுட்டு போகாமல் தாண்டியோ அல்லது தொட்டு வணங்கிட்டோ போனோம் அப்படின்னா நம்மளுடைய அனைத்து விதமான பாவங்களும் அந்த நிலைவாசப்படியே நிறுத்திட்டு நம்மளுடைய மனம் வெற்றிடமாக சென்று இறைவனுடைய அருளும் ஆசியும் பெறணும் என்பதுதான் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஐதீகம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கோவிலுக்கு செல்லும்போது நிலைவாசப்படியை மிதிச்சுட்டு போவீங்களா அல்லது தாண்டிட்டு போவீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவலை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய ttamiltechnology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.